அல்லவை தேய அறம் பெருகும் நல்லவை நாடி இனிய சொல்லின். நன்மையைத் தரும் சொற்களைத் தேர்ந்து ஒருவன் இனிமையாகச் சொல்வானானால் தீமைகள் அழிந்து அறம் வளரும் வளரும். நயனீன்று நன்றி பயக்கும் பயனீன்று பண்பின் தலைப்பிரியா சொல். பிறருக்கு நன்மையைக் கொடுத்து இனிமைப் பண்பிலிருந்து நீங்காத சொல்லானது நேர்மையான வாழ்க்கையும் நல்வழியில் நடப்பதால் உண்டாகும் பயனையும் கொடுக்கும். சிறுமையுள் நீங்கிய இன்சொல் மறுமையும் இம்மையும் இன்பம் தரும். பிறருக்குத் துன்பம் தராத இனிய சொல்லானது ஒருவனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் இன்பத்தைத் தரும். இன்சொல் இனிது ஈன்றல் காண்பான் எவன்கொலோ வன்சொல் வழங்குவது. பிறர் சொல்லும் இனிய சொல் தனக்கு இனிமையாக இருத்தலை உணர்கின்றவனே பிறரிடம் கடும் சொல் பேசுவது ஏனோ? இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. இனிய சொற்களைக் கூறாமல் கடுஞ் சொற்களைக் கூறுதல் ஒருவன் தன்னிடம் உள்ள இனிய கனியை உண்ணாது காயை உண்பது போன்றதாகும்.